ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, கோவில் கொடைன்னு என் மாப்பிள்ளை ஏற்கனவே கூப்பிட்டுருப்பான் ஒரு போன வீடியோவில். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த கோவில் கொடை தாங்க நடந்துச்சு. பார்த்தா பாட்டு கச்சேரி நடந்துச்சு. பார்த்தா எனக்கே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கங்க என் மாப்பிள்ளை மாதிரிலாம் சேர்ந்து, என் மாப்பிள்ளை என் தம்பிலாம் சேர்ந்து. ஏற்கனவே நான் எப்பவும் நான் வந்து கடை திறந்துட்டு இருப்பேன். ஏன்னா கடை வந்து நிறைய லீவாக ஆனோடனே சரி என் தம்பி வந்து கடை திறக்கூடாதுன்னு நினச்சி என்கிட்ட பாட்டு கச்சேரி நடக்க சொல்லவே இல்லை. வேணா என் மாப்பிள்ளை மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம வந்து கடை நம்ம பாட்டு கச்சேரி விற்கின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நான் பார்த்தா எனக்கு தெரில, என்றைக்குன்னு கன்ஃபார்மாக தெரில. உடனே சரி நான் பாட்டுக்கு போய் கடைக்கெல்லாம் ரெடி பண்ணி கடையெல்லாம் திறந்துட்டேன். சும்மா யதார்த்தமாக என் மாப்பிள்ளையை ஃபோன் அடித்து கூப்பிட்டேன். பார்த்தா அவன் சொல்லியிருந்தான். அதுக்கு முன்னாடியே பார்த்தா எங்கள் மாமா வந்து கூப்பிட்டு, எங்கள் மாமா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க கோவில் கொடைக்கு கூப்பிடுறதுக்கு. அதுக்காண்டியே சரி இன்னும் அவங்க சொன்னாங்க. பார்த்தா அதுக்குள்ளே கடைக்கு ஃபுல்லுமே நான் ரெடி பண்ணிட்டாங்க. உண்மைக்கும் பாட்டு கச்சேரி வேறு லெவலில் இருந்துச்சு. நான் கடைசி ஒரு மணி நேரம் தான் போனேன். வேணா நான் கடைசி நல்லா பிடிச்ச பாட்டெலாம் போட்டாங்க. கடைசி நல்லாவே பாட்டு போட்டுட்டே இருந்தாங்க. போலீஸ்லாம் அவ்வளோத்துக்கு இல்லவே இல்லைங்க. போன வருஷம் ரொம்ப பிரச்சனையாக வந்துட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் அவ்வளோத்துக்கு பிரச்சனைலாம் இல்லை. திரும்ப கடைசி பாட்டு படித்து முடிச்சோன்னா ஒரு பாட்டு போடுங்க ஒரு பாட்டு போடுங்கன்னு சொல்லி அப்படியே கடைசி ஒரு 2 பாட்டு இழுத்துட்டாங்க. உண்மைக்கும் வேறு லெவல் ஃபீலிங் தந்துச்சுங்க. நீங்கள் இதுமாதிரி பாட்டு கச்சேரிக்கெலாம் போயிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டாலும் கூப்பிடாம போயிருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்ன இதேமாதிரி தான் கூப்பிடல. கடைசி நானே தான் எங்கள் மாமா சொன்னால தான் எனக்கே தெரியும். உடனே என் மாப்பிள்ளைகிட்ட ஃபோன் அடித்து சொன்னேன். திரும்ப ஒரு மாப்பிள்ளை கூட்டு கூட்டு என்னை ஃபோன் அடித்து கூப்பிட்டே இருந்தான், கடையை மூடிட்டு வா வா வான்னு. சரி நானும் கடையை மூடி சீக்கிரம் எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். ஆனால் கடைசி ஒரு மணி நேரம் தாங்க பார்க்க முடிஞ்சிச்சு. அது எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சுலாம் தெரில. என்னால் இந்த ஓன் வாய்ஸோடு போட முடியல. ஏன்னா நிறைய 18+ வந்துருந்துச்சு. நீங்களே பாருங்களேன், நல்லா பெரிய ஆட்களே நல்லா வைப் பண்ணாங்க. ரொம்ப வயசானவங்க கூட நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் சின்ன பையங்க அவ்வளோதுக்கு ஃபுல்லு என்ஜாய்மெண்ட்லாம் பண்ணலங்க. பசங்களே ரொம்ப கம்மியாக தான் வந்திருந்தாங்க. கோவில் கொடைக்கு எப்படி இருக்கும்னு தெரில. ரெண்டாவது நாள் விளக்கு பூஜைன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. அது என்ன ஏதுன்னு தெரில. நான் கண்டிப்பாக அதையும் எடுத்து போட முடிஞ்சால் கண்டிப்பாக அதையும் எடுத்து போடுறேன். நீங்கள் பாருங்கள். உண்மையாக பாட்டு பாடினா நல்லா வைப்பாக இருக்குங்க. கடைசி நாங்கள் பாட்டு முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணலாம்னு நாங்கள் பிளான் போட்டு இருந்தோம். சரி அவங்க ரொம்ப டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. சரி அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். கடைசி பார்த்தா ஒரு ஆளாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணே தெரில. சரி டீ குடிக்க போகலான்னு பிளான் போட்டு இருந்தோம். கடைசி பார்த்தா அந்த டீ குடிக்கிற பிளான் நிறைவேறுதா நிறைவேலையா நீங்கள் கடைசியாக தான் வீடியோ வாட்ச் பண்ணி பாருங்கள். சரி டீ குடிக்க தான் அவங்க போனோம். பார்த்தா வண்டியில் 3 பேர் பறந்து போனாங்க. நானும் என் மாப்பிள்ளையும் ஒரு வண்டியில் போனோம். மிச்சம் என் தம்பி, என் மாப்பிள்ளை, இப்போ என் தம்பியோட ஃப்ரெண்டு வேறு இவ்வளோ பேர் வண்டியில் போனாங்க. அந்த வண்டி நல்லாவே பிக்கப் கிடச்சி. நம்ம வண்டி ஸ்லோ பிக்கப் தான். கடைசி டீ குடிக்க வந்துட்டோம். நீங்களே பாருங்களேன், வீடியோ பார்த்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.